Welcome to Vanya's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான சூப்பரான வெங்காய மசாலா எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் காஞ்சதையும் அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதையும் 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம சாப்பிடும்போது கடலைப்பருப்பு கடிப்படுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு நிறம் மாறணும். நிறம் லைட்டாக மாறினதுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதக்கி விடுங்க. 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பல் பூண்டு சைஸ் அளவுக்கு இஞ்சியை தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. வாசம் செம்மையாக இருக்கும். எங்கிட்ட இல்லை, அதனால் ஆட் பண்ணல. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் கிரேவிக்கு. லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்கு கொஞ்சோண்டு சாம்பார் தூள் தான் சேர்த்துவோம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வதக்குனிங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதத்துலேருந்து கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதையும் அது கூட 2 பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டையும் வதக்குங்க. தக்காளி நல்லா மசியணும், அது வரைக்கும் வதக்குங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து அதை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலை மாவுலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவை தண்ணி ஊற்றி கலக்கி அதை இந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை மாவை அப்படியே ஆட் பண்ணால் கட்டி கட்டியாக சேர்ந்துடும். அதை தண்ணியில் கலக்கி தான் ஆட் பண்ணணும். அப்புறம் ஒரு கப்புலேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கிரேவி தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அது ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது அந்த கெட்டியாக வரும்போது நல்லாயிருக்கும். நல்லா வெந்து கெட்டியாகும். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிரும். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா, 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்பப்போ பார்த்து அதை கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா கீழே வந்து அப்படியே கெட்டியாக பிடிச்சி நின்றுக்கும். அதனால் அப்பப்போ எடுத்து பார்த்துட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க லைட்டாக. ஃபைனலாக நம்ம வெங்காய மசாலா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்திருக்கு. இதை சப்பாத்திக்கு பூரிக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதோட ஃபைனல் டச்சாக இதில் கொத்தமல்லி எல்லாம் தூவி தூவி விட்டுருவோம். கலர்ஃபுல்லான டேஸ்ட்டான வெங்காய மசாலா ரெடி. இது சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும்.